அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்கரத்தா வந்து லீவ் முடிஞ்சு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு விருந்து வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு பிடிச்ச சமையல் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா அஸ்கரத்தை வந்து கஞ்சி இருந்துச்சு, அவருக்கு மட்டும் தான் இருந்துச்சு. அவங்க சொல்லிட்டாங்க நீராவி தண்ணி மாதிரி அடித்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கஞ்சியை புழிஞ்சு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். அதில் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். அதில் சின்ன வெங்காயம், இஞ்சி, அப்புறம் வந்து பச்சை மிளகா தட்டி போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீராவி தண்ணி இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு. அஸ்கரத்தாவுக்கு செம்லையும் பசங்களுக்கு வந்து டம்ளர்லையும் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே செய்யலை, ஏன்னா டீ போண்டாலாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க காலையிலே. அதனால் வந்து நீராவி தண்ணியோட முடிச்சாச்சு. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்கரத்தை வந்து குடல் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களே போய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சின்ன குடல் தான் கிடச்சிருந்துச்சு. சரி ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால் நான் சின்ன குடல் தான் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பசங்க அந்த அளவுக்கு குடல் விரும்பி சாப்பிடுவாங்களான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க. அதனால சரி ஓகே சின்ன குடலே ம மதியத்துக்கு மட்டும் போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியானா, குடல்
kudal குழம்பு kudal varuval பண்ணலான்னு தான் பிளானு. குக்கரில் பார்த்தீங்கன்னா அலசின குடல், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, குடல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டு, சின்ன ஆட்டு குடல் அப்படிங்கிறனால சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ஒரு ரெண்டு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்புக்கு மசாலா அரைக்கலாமா? ஒரு பாட் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது வெடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கசகசா அதுவுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பல்லாரியை வந்து குட்டி குட்டி கியூப்ஸாக நறுக்கி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். குக்கரில் பார்த்தீங்கன்னா நல்லா விசில் வந்து வெந்துருச்சு. இதுக்கு நடுவில் அஸ்கரத்தை வந்து எனக்கு டீ போடு அப்படின்னு வேறு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பால் காய்ச்சி வச்சுருந்தேன். அதில் வீட்டில் வந்து பூஸ்ட் இருந்துச்சுனால சரி எனக்கும் அவருக்கும் வந்து சேர்த்தாப்புலேயே வந்து பூஸ்ட்டு போட்டு குடிச்சிட்டோம். யாருக்கெல்லாம் டீ பிடிக்கும்னு சொல்லுங்கள். வேலைக்கு நடுவில் யார் யாரெல்லாம் டீ குடிப்பீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
மசாலா வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பட்டை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் வேக வச்ச குடல் வந்து நல்லா வெந்துருச்சு. அது ஆறுனதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாமா? குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிறதாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க மிளகா பொடி, மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் அதுவும் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு கொதி வர்ற தட்டி வெயிட் பண்ணுங்க. அது லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க குடலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உண்மையிலே உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு எனக்கு வந்து இவ்வளோ தேவை அப்படின்னா அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் அப்புறம் வந்து சிம்மில் ஒரு விசிலும் போட்டிங்கன்னா போதும், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து kudal varuval பண்ணிடலாமா? கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக பட்டை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி போட்டுக்கோங்க. மிளகா பொடி வந்து உங்களுக்கு ஆப் ஆப்ஷனல் தான். இல்லை எனக்கு வந்து நான் வந்து கொ வறுவல் பொடி போடுறப்ப போதும் அப்படின்னா, ஆனால் நீங்கள் மிளகா பொடி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க குடலை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மிளகு, சீரகம், பட்டை மிளகா, மஞ்சத்தூள்லாம் போட்டு பொடியை ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் போட்டு வறுத்துக்கணும். இந்த பொடி போட்டோன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கிட்டால் kudal varuval ரெடி ஆயிரும். உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் புதினாவும் தூவி இறக்கியாச்சு. உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குடல் குழம்புலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு, குடல் வறுவல், அப்புறம் சுடு சாதம் வச்சு தான் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்னால சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு பசங்க மைசா மட்டும் ஸ்கூலில் விடுறதுக்காக கிளம்பியாச்சு. அஸ்கர் அப்படியே வந்து முடி வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உடம்பு ஃபுல்லாக ஒரே வேர்க்கூறுங்க, தலை ஃபுல்லாக வேர்க்கூறு. என்ன தான் குளிக்க வச்சுக்கிட்டே இருந்தாலும் உண்மையிலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் மொட்டை போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் அஸ்கர் பார்த்தீங்கன்னா எனக்கு கோடு போடுங்க, மொட்டைலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இல்லை நம்ம மொட்டை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிச்சு. இதில் வேற சொல்லிட்டாரு, நான் மொட்டை போட்டால் ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்ப மாட்டேன், என்னை பசங்கள்லாம் கிண்டல் பண்ணுவாங்கலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா நானும் அஸ்கர் அத்தா, அஸ்கர் பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அஸ்கர் அத்தாவை வந்து ஊருக்கு அனுப்புறதுக்காக ட்ரெயின் ஏற்றி அனுப்புறதுக்காக கிளம்பியாச்சு. அங்கே பரமக்குடி தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஒரு டீயும் அப்புறம் சிக்கன் ரோலும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அஸ்கருக்கு வந்து பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க அவங்க அத்தா. வெளியில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அஸ்கர் அத்தா வந்து அஸ்கர் டேக் care பண்ணிக்கிறவாங்க. அதுதான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கடைசியாக ரயில்வே ஸ்டேஷன் போயாச்சு. நாங்கள் வந்தோடனே ஒரு ரயில்வே இன்ஜின் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. என்ஜின் மட்டும் தனியாக போகுதுன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா பயணிகள்லாம் இருக்கிறதுக்கு ரூம்லாம் கொடுத்துருந்தாங்க. அங்கேயே சார்ஜர் போட்டு பாத்ரூம் வசதிலாம் உண்மையாக ரொம்ப நல்லா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருந்துக்கிட்டு இருந்தோம். அஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயினும் வந்துருச்சு. நான் அழுகிறேனோ இல்லையோ அஸ்கர் வந்து ரொம்ப கதறி கதறி அழுதுனார். அத்தாக்கு பாய் சொன்னதோடு அழுதுகிட்டே இருந்தார். கடைசியாக வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. நான் நைட் டயத்தில் ஒரு வண்டியில் ஏறி போகிறேன் அப்படின்னா பயந்துக்கிட்டு கம்பியை பிடிச்சிட்டு போகிற ஒரே வண்டி இந்த வண்டி. டவுன் பஸ் வந்துச்சுங்க, அதில் தான் ஏறி இருந்தேன். அவ்வளோ பயமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நான் பயந்து போனதே கிடையாது. நாங்கள் மட்டும் தான் இருந்தோம், அந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பரோட்டா வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.